பிரதமர் Modi-க்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக தமிழக அமைச்சர் TM Anbarasan மீது டெல்லி போலீசார் ஐந்து பிரிவுகளில் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் ஊரக தொழில்துறை அமைச்சராக பணியாற்றி வருபவர் TM Anbarasan. திமுக அமைச்சர்களில் சற்று அநாகரிகமற்ற வகையில் பேசக்கூடியவர்களில் இவரும் ஒருவர். சமீபத்தில் சென்னையை அடுத்த பம்மலில் நடந்த திமுக நிகழ்ச்சியில் பேசிய அன்பரசன், திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்றும், தான் அமைச்சர் என்பதால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கின்றேன், இல்லையென்றால் திமுகவை அழித்து விடுவேன் என்ற பிரதமரை பீஸ் பீஸாக ஆக்கி விடுவேன் என மிரட்டல் விடும் பாணியில் பேசியிருந்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். அது மட்டுமில்லாமல் அமைச்சர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இந்த நிலையில் பிரதமர் Modi-க்கு தமிழக அமைச்சர் TM Anbarasan கொலை மிரட்டல் விடுத்ததாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சை சை ரஞ்சன் சார்பில் டெல்லி போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதனுடன் அமைச்சர் பேசிய வீடியோவும் ஆதாரமாக வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் மீது கொலை மிரட்டல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் உட்பட ஐந்து பிரிவுகளில் டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடங்கியுள்ளனர். இதனால் தமிழக அமைச்சர் TM Anbarasan புதிய சிக்கலில் சிக்கியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.